இப்ப நாம பார்த்துட்டு இருக்கிறது நம்ம சென்னை துறைமுகத்தின் Car terminal பகுதியில் உலக சந்தைக்கான இந்திய கார் ஏற்றுமதி. அதாவது Hyundai Motor India-வின் ஆயிரக்கணக்கான புதிய கார்கள் வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக கப்பலின் ரேம்ப் வழியாக Silver Sky என்ற மிகப்பெரிய கார் Carrier கப்பலில் ஏற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த Silver Sky Panama கப்பல் சர்வதேச RoRo சேவைக்கு பயன்படுத்தப்படும் கார் Carrier. கப்பலின் பின்பகுதியில் இருக்கும் ஐந்து புள்ளி ஐந்து மீட்டர் உயரமும் ஏழு புள்ளி ஆறு மீட்டர் அகலமும் கொண்ட ரேம்ப் வழியாக இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட இந்த கார்கள் துல்லியமாக மிகுந்த பாதுகாப்புடன் உள்ளே ஓட்டப்படுகின்றன. இந்த கப்பலின் மொத்த கொள்ளளவு பனிரெண்டாயிரம் டன். மேலும் ஆயிரக்கணக்கான வாகனங்களை ஒரே சுற்றில் உலக சந்தைக்கு கொண்டு செல்லும் திறன் இதற்குண்டு. நம்ம சென்னை துறைமுகம் இந்தியாவின் மிகப்பெரிய கார் ஏற்றுமதி தளம். உலகம் முழுவதும் அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு Hyundai கார்கள் இங்கிருந்தே அனுப்பப்படுகின்றன. குறிப்பாக சவுதி அரேபியா, தென்னாப்பிரிக்கா, மெக்சிகோ, சிலி, பெரு போன்ற நாடுகளே அதிகமான ஏற்றுமதி பெறும் சந்தைகள். இங்கே நீங்கள் பார்க்கும் இந்த Silver Sky கப்பலும் இன்றைய லோடிங் முடிந்த பிறகு இதே பிரபலமான சந்தைகளில் ஒன்றை நோக்கி கடல் பாதையில் புறப்படும். Hyundai Motor India-வின் நம்ம ஸ்ரீபெரும்புதூர் தொழிற்சாலையில் தயாராகும் கார்கள் முதலில் P D I, pre delivery inspection முடிந்து துறைமுகத்துக்கு கொண்டு வரப்படும். பிறகு இங்கே பார்க்கிங் யார்டில் வரிசைப்படுத்தி எக்ஸ்போர்ட் லிஸ்டுக்கு ஏற்ப ஒவ்வொரு காரும் தனித்தனியாக இயக்கப்படுகின்றன. எந்த ஒரு கார்னரிலும் டச் ஆகாமல், எந்த குறையும் ஏற்படாதபடி நிபுணத்துவம் பெற்ற டிரைவர்ஸ் இந்த கார்களை மெதுவாக கப்பலினுள்ளே கொண்டு செல்வார்கள். கப்பலினுள்ளே ஒரே நேரத்தில் பத்துக்கும் மேற்பட்ட டெக்குகள் இருக்கும். ஒவ்வொரு டெக்கிலும் குறிப்பிட்ட நாட்டுக்கு அனுப்ப வேண்டிய யூனிட்கள் பிரித்து அடுக்கப்படும். பல மணி நேரங்கள் தொடர்ந்து இந்த லோடிங் வேலை நடக்கும். ஏனெனில் ஒவ்வொரு சுற்றிலும் இரண்டாயிரம் முதல் நான்காயிரம் யூனிட்கள் வரை ஏற்றப்படும். இந்த என்டையர் ஆபரேஷன் இந்தியாவில் தயாராகும் ஹை குவாலிட்டி Hyundai கார்களின் குளோபல் டிமாண்டுக்கு ஒரு கிளியர் ப்ரூஃப். சென்னை போர்ட்டும் ஹியூண்டாயும் சேர்ந்து கடந்த இருபத்தைந்து பிளஸ் வருடங்களில் இந்தியாவை ஆட்டோமொபைல் எக்ஸ்போர்ட் ஹப்பாக மாற்றியுள்ளனர். இப்போ நாம பார்க்கும் காட்சி வெறும் வாகன ஏற்றுமதி மட்டுமில்லை, இந்திய தொழிலுறையின் வளர்ச்சியை, இந்திய தொழிலாளர்களின் உழைப்பை, உலக சந்தையில் நம்பிக்கை பெற்ற Made in India என்ற முத்திரையை உலகுக்கு காட்டும் ஒரு பெருமை. இன்று நடந்த இந்த லோடிங் முடிந்தவுடன் Silver Sky கப்பல் துறைமுகத்தை விட்டு புறப்பட்டு இந்தியாவின் தென்கிழக்கு கடலை கடந்து அதன் அடுத்த சர்வதேச துறைமுகத்தை நோக்கி பயணிக்கும். அங்கே இந்த புதிய Hyundai கார்கள் அவற்றை எதிர்பார்த்து காத்திருக்கும் உலக வாடிக்கையாளர்களிடம் சேரும். இன்னைக்கு நம்ம சென்னை ஹார்பர்ல நடந்த இந்த Hyundai export operation பார்க்கறதுக்கே ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருந்துங்க.